பழனியும் சுகன்யாவும் தேட்டருக்கு கிளம்பிட்டாங்க. அந்த டைம்ல சுகன்யா இருந்துக்கிட்டு நம்ம போறதுக்கு முன்னாடி ஹோட்டல் போயிட்டு சாப்பிட்டுட்டு போலாமா அப்படின்னு சொன்னதும் பழனி இருந்துக்கிட்டு சரி வா சுகன்யா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஹோட்டல் போறாங்க. அங்க இருக்க ஹோட்டல் மேனேஜர் வந்து தங்கமயில பார்த்துட்டு, என்ன தங்கமயில நீ அங்கங்க நின்றுட்டே இருக்கிற, ஒழுங்காவே வேலை செய்ய மாட்டியா? அங்க பாரு கஸ்டமர்லாம் வந்து வெயிட் பண்றாங்க, நீ போயிட்டு என்ன டிஷ் வேணும்னு சொல்லிட்டு கேளு அப்படின்னு சொன்னதும் தங்கமயில அங்கிருந்து போயிட்டு கேக்குறாங்க. என்ன சார் டிஷ் நீங்க ஆர்டர் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கரெக்டா பழனி இருக்கிறத பார்த்துட்டு தங்கமயில் வந்து ரொம்பவே ஷாக்கிங் ஆகுறாங்க. ஐயோ போச்சு, நம்ம மாட்டினமே, கண்டிப்பா போயிட்டு மாமா கிட்ட எல்லாம் சொல்லி வச்சிருவாங்களே, நம்ம போயிட்டு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியலையே.
சுகன்யா
சுகன்யா இருந்துகிட்டு, ஏ தங்கமயில் நீ என்ன இங்க இருக்கிற, நீ வேலைக்கு போறேன்னு சொன்ன, அதுவும் டீச்சர் வேலைக்குன்னு சொன்ன, இப்ப போயிட்டு நீ ஹோட்டல்ல வேலை செஞ்சுட்டு இருக்க. அது ஒண்ணும் இல்லைங்க, நான் இந்த ஹோட்டல்ல மேனேஜர் வேலை தான் பார்த்துட்டு இருக்கேன். சரி இப்ப ஆள் இல்லைன்னு சொன்னாங்களா, அதனால தான் நானே ஆர்டர் கேட்கறதுக்கு வந்தேன், வேலைலாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொன்னதும் சுகன்யா இருந்துகிட்டு, அப்படியே தங்கமயில் சரி சரி, நாங்களும் இங்க தேட்டர்ல படம் பார்க்கறதுக்காக தான் வந்தோம் அப்படின்னு சொன்னதும் தங்கமயில் வந்து மனசுக்குள்ளேயே ஐயோ இவங்க திருப்பியும் ஹோட்டல் வந்துட்டாங்கன்னா நம்ம மாட்ட தான் போறோம், எப்படியாவது நம்ம சார் கிட்ட ஆஃப் டே லீவ் வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் யோசிக்கிறாங்க. சுகன்யா வந்து பழனி கிட்ட, இங்க பாருங்க, நம்ம உங்க அண்ணா வீட்லயே இருந்திருந்தோம்னா எவ்வளவு சந்தோஷமா காசு நிறைய இருந்திருக்கும், செலவு பண்ணியிருந்திருக்கலாம், அவங்க ஏடிஎம்மும் கொடுத்தாங்க, ஆனா நீங்க தான் வேண்டாம்னு சொல்லிட்டு வந்தீங்க, இப்ப பாருங்க நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம்ட்டு. பழனி இருந்துகிட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கு சுகன்யா, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்றாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.